பாதியில வந்த சொந்தம் பெருசு என்று ஆதி முதல் வளர்த்த என்ன வெறுத்து விட்டே. பாதியில வந்த சொந்தம் பெருசு என்று ஆதி முதல் வளர்த்த என்ன வெறுத்து விட்டே. பாசம் வச்ச என் நெஞ்சி புண்ணாகவே, பாசம் வச்ச என் நெஞ்சி புண்ணாகவே, புருஷன் பக்கம் பேசிவிட்ட தங்கச்சியே, புருஷன் பக்கம் பேசிவிட்ட தங்கச்சியே, கிளியாக நினைச்சுத்தான் ஒன்ன வளர்த்தே, தீயும் கொத்தி விட வழிபட்டு நானும் துடிச்சே. தட்டி பார்த்தேன் கொட்டாங்கச்சி, தாளம் வந்தது பாட்ட வச்சே, தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி, தூக்கி எறிஞ்சா கண்ணு குளமாச்சி. ஆராரிராரிராரிரோ.